டாக்டர், இப்போ ரீசெண்டாக நீயா நானா நடந்த ஒரு ஷோ, அந்த ஷோவில் ஒரு பெண், அவங்க வந்து அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க உறவினர்கள், அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே இறந்து போகிறாங்க. அதுக்கு ஒரு காரணமாகவும் அந்த பெண்ணை ஒரு குற்றம் சுமத்தப்படுறாங்க பொது சமூகத்தால். புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண் ஒரு இடத்துக்கு, ஒரு குடும்பத்துக்குள்ளே போகிறாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே போன உடனே ஒரு ஒன்றரை மாசத்துல அந்த கணவரும் இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு சண்முகம்மாள்னு சொல்லக்கூடிய அவங்க மாமியார், அவங்க தான் டேக் கேர் பண்ணுறாங்க. அதன் பிறகு அந்த அந்த ரெண்டாவது பையனுக்கே சண்முகம்மாள் வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இது சமூகத்தில் இப்போ நீயா நானாலே வந்து அது பாராட்டப்பட்ட ஒரு நிகழ்வாகவும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பரவாயில்ல, இப்படி வந்து சமூகத்துலலாம் இருக்காங்களான்னு நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கிறது, நீங்க எப்படி இது புரிஞ்சுக்கிறீங்க?
சரி, இது தனிப்பட்ட முறையில் யாரை பற்றியும் நம்ம பேசுறது இல்லைன்றதுனால இதை பற்றி அந்த செப்பரேட் இண்டிவிஜுவல்ஸ் பற்றி நம்ம பேசல. ஆனால் பொதுவாக என்ன நடக்குதுன்னா, இந்த கல்ச்சர் இருக்குல்ல, ஒரு பிரதரோட விடோவை தம்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது வந்து ஜாட் ஃபேமிலிஸில் பஞ்சாப் கிட்ட இருக்கிற அந்த ஊர்களில் இது ரொம்ப காமன். அவங்களோட கடமையே அதுதான் ஜாட் குடும்பத்தில். ஏன்னா அவங்க போருக்கு போகிற அந்த வம்சத்தை சேர்ந்தவங்கன்றதுனால மூத்த அண்ணன் போருக்கு போய் இறந்துட்டாருன்னா அந்த மனைவியை கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இவர் பாதுகாப்பாக இருக்கணுன்றது தான் அவங்க அமைப்பு. அந்த நம்பிக்கையில தான் அண்ணன் போருக்கே போறாரு. ஏதாச்சுன்னா நம்ம பிள்ளைய நம்ம தம்பி பார்த்துப்பான் அப்படின்றது தான் அவங்களோட சமூக அமைப்பு. அதனால தான் அவங்க போரில் நிறைய ஜெயிச்சிருந்திருக்காங்க. பட் அந்த ஆண்களையே இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த அமைப்பு பிடிக்கல, எனக்குன்னு எனக்குன்னு தனியாக ஒரு ஒய்ஃப் வேணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அண்ணனோட ஒய்ஃபோட குடும்பம் நடத்துறதுக்கு எனக்கு மனசு ஒப்பவே இல்லை. ஆனால் என்னோட ஜாதியில இதான் பழக்கன்றதுனால என்னை கொண்டாந்து இதை தள்ளிட்டாங்க. என்னை சுதந்திரமாக விட்டுருந்தா நான் இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டேன். இதில் எனக்கு மனக்குறை இருக்குது, எனக்கு சுதந்திரம் போனதா நான் நினைக்கிறேன் தான் ஜாட் தம்பிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் தருவதற்காக ஒரு ஆண் தன் சுதந்திரத்தை இப்படி இழக்கக்கூடாதுல்ல. ரெண்டு பேருக்குமே சமமாக சுதந்திரமோ அனுகூலமோ ஏதோ ஒரு சுபிட்சமோ அடைஞ்சா நல்லது. ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ரொம்ப தியாகம் பண்ணி தான் இன்னொருத்தருக்கு கிடைக்குதுன்னா அது இன்னொருத்தருக்கு நடக்கிற அநீதி இல்லை.
ஆனா இப்போ அந்த தம்பி என்ன சொல்றாரு, அந்த ஷோலயே சொல்றாரு, நான் அவங்க மீது ரொம்ப அன்பு வச்சிருக்கேன், நான் வந்து யாரையுமே அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது, ஏன்னா அவங்க யாருமே இல்லை அவங்களுக்கு, நம்ம தான் இருக்கிறோம், அதனால வந்து அவங்கள அப்படி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவங்க கேட்கும்போது கோபிநாத் திரும்பி அந்த பெண்கிட்ட கேட்பாரு, நீங்க உங்களுடைய பழைய நினைவுகளோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அது ஓகே, ஆனா ஒன்பது வருடமாக உங்களுக்காக ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கானே உங்க அன்புக்காக அப்படின்னு கேட்பாரு. அது நான் புரிஞ்சுக்கிறேன் சார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒரு உறவியல் பிரச்சனை தானே இது?
இது உண்மையிலே இந்த மாதிரி சிக்கலில் இருக்கிறவங்களுக்கு தீர்வு இருக்குது. இதுக்குன்னு உண்டான சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது. அந்த சிகிச்சை செய்தால் அவங்க மனசில் இருக்க பிளாக்கை ரிமூவ் பண்ண முடியும். இப்போ இந்த நபர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்க, இல்லை மொழியை சேர்ந்தவங்க, மதத்தை சேர்ந்தவங்க, பழக்க வழக்கங்களை சேர்ந்தவங்கன்றதுனால அவங்க பிலீஃப் சிஸ்டம்ல சிலது பிளாக் இருக்கு. இதுவே ஒரு முஸ்லீம் பையனுக்கு இந்த பிளாக் இருக்காது. இஸ்லாம் இஸ்லாமில் வந்து ஏற்கனவே திருமணமான பெண், நம்மளோட வயசுல பெரிய பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே குழந்தை இருக்கிற பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நபிகள் நாயகமே அப்படிதான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அது ரொம்ப பெருமையான விஷயம்னு நினச்சி அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்கன்றதுனால அவங்களுக்கு இந்த மனத்தடைகள் இருப்பதில்லை பெரும்பாலும். ஆனால் ஒரு இஸ்லாமிக் பாய் கூட ஒரு ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வராருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதான் ரீசெண்டாக கன்வெர்ட் ஆனார், அவர் வாழ்கிற சூழ்நிலையில நிறைய ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவர் கூட இது கஷ்டமா இருக்கு. அப்போ அவங்க எதை கடைப்பிடிக்கிறாங்க, அவங்களோட பிலீஃப் சிஸ்டம் என்னவா இருக்கு, அவங்க நம்பிக்கைகள், அவங்க சமூக சமூகத்தை பார்க்குற விதம், அவங்க அணுகுமுறை, அவங்க மனசுல தனியாக ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதை பொறுத்து தான் அவங்க சுதந்திரமா இருக்கிறதோ இல்லை அவங்க சூழ்நிலை கைதி ஆறதோ. அப்போ இதுக்கு தனிப்பட்ட முறையில் மனநல சிகிச்சைகள் இருக்கு. அவங்க என்னோட பிலீஃப் என்ன பிளாக் பண்ணுது, இந்த பிலீஃப்லேருந்து என்னை காப்பாற்றி விடுங்கன்னா அதை நாங்கள் செய்ய முடியும். பட் அதை கிளைண்ட்டு தான் சூஸ் பண்ணணும். நாம எந்த வச்சுக்கோங்க எல்லாரும் ரெடிமேட் சொல்யூஷன் யாருக்கும் அப்படி கொடுக்க முடியாது. அவங்களே சூஸ் பண்ணி வந்தால் தான் அதை வேலை செய்யும். பட் இந்த இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம சம்டைம்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா சார், நம்ம ஒரு பெண்ணுக்காக நன்மை செய்யும்பொழுது இந்த சமுதாயம் நம்மளை பாராட்டுதில்ல, அங்கே நம்ம ஒரு ஆணை காவு கொடுத்துடக்கூடாதுன்றதை நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படி பெண்களை பலியிடும் போது நம்ம கோச்சிக்கிட்டோம்ல, ஆண்களை பலியிடும் போது நமக்கு தெரியவே மாட்டேங்குது சார். பரவாயில்ல ஆம்பளை தானே கஷ்டப்பட்டுட்டோம்னு விட்டுடுறோம். ஆண் மட்டும் என்ன சும்மா மேலே இந்த குச்சாரு, அதையும் ஒரு அம்மா தானே கஷ்டப்பட்டு பெக்கிறாங்க. ஸோ ஆண்களுக்கும் சில உரிமை மீறல் நடக்கும்போது நம்ம தானே கேட்கணும். ஏதோ ஒரு பெரியார் வந்து கேட்டாரு நம்ம பழைச்சோம். இப்போ இருக்கிற ஆண்களுக்கு யாராவது கேட்கணும்ல. அப்போ அந்த ஆணை ஒப்பீனியனே கேட்காம இப்படி வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஒம்பது வருஷம் அந்த பையனை வாழ்க்கையில எந்த சுவாரஸ்யமுமே இல்லாமல் அந்த பையனை கஷ்டப்பட வைக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த பையனுக்கு செய்யற நியாயம் இல்லையே. அப்போ பொதுமக்கள் இந்த ஒரு விஷயம்னா அதுல பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு, பலதரப்பட்ட அணுகுமுறைகள் இருக்கு, வேற வேற ஆங்கிள் இருக்கு. ஒரு ஆங்கிள் இது நன்மை மாதிரி தெரிந்தாலும் வாழாத வாழ்க்கைக்கு அந்த பொண்ணை தத்தெடுத்து இருக்கலாமே, பொண்ணாவே ஸ்வீகாரம் பண்ணியிருந்திருக்கலாமே, அக்காவா ஸ்வீகாரம் பண்ணியிருந்திருக்கலாமே. அந்த பொண்ணை பாதுகாக்கணும் அவ்வளோதானே, அதுக்கு எதற்கு மனைவியாக பாதுகாக்கணும்? அக்காவா பாதுகாத்து இருந்திருக்கலாம்ல, எல்லாருக்கும் வாழ்க்கை அமைஞ்சிருக்குமே. அப்போ இது கொஞ்சம் யாருமே சும்மா தோற்றத்துக்காக ஒரு வாழ்க்கைன்றது என்ன வாழ்க்கை? நிஜமான சந்தோஷம் இல்லாத வாழ்க்கைன்றது ஒரு தண்டனை தானே. ஸோ கொஞ்சம் விஸ்தாரமா யோசிச்சிருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல அந்த சண்முகம்மாள் யாருமே எல்லாருமே என்னை புறக்கணிச்சாங்க, ஆனா என்னுடைய மாமியார் வந்து என்னை அரவணைச்சுக்கிட்டாங்க, என் கூட வச்சுக்கிட்டாங்க.
அவங்க அரவணைக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை சார், அது மேன்மையான செயல்தான். ஆனால் மருமகளாக அரவணைக்கணும்னு இல்லை. இதே விஷயத்த என் பொண்ணு மாணின்னு சொல்லி செய்து அந்த பையனுக்கு வேற கல்யாணம், இந்த பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இன்னும் நாலு குழந்தை பிறந்திருக்குமே இந்நேரத்துக்கு. அறுவடை அதிகமால இருந்திருக்கும், மகசூல் அதிகமால இருந்திருக்கும். இப்ப மகசூல் இல்லையே.
அது இப்பயும் அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, அவங்க அதை செய்ய விரும்புகிறாங்கன்னா நம்மளால் அதை எனேபிள் பண்ணி தர முடியும். பட் ஒரு பதில் இல்லை எல்லாத்துக்கும், பர பலவிதமான பதில், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எந்த ஆப்ஷனில் அதிகமான மகசூல் நமக்கு கிடைக்குதோ அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம ஏதோ ப்ரீசெட்டாக ஒரு ஒப்பீனியன் வச்சுட்டு அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஃபிட்டின் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. எது இப்போ ப பரவலாக நல்ல விளைச்சலை ஏற்படுத்துதோ அதை தான் நம்ம செய்யணும்.
ஆனா சமூகம் ஒரு கசப்பை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு அண்ணனுடைய மனைவி இருந்தாங்க, இல்ல நம்ம கணவருடைய தம்பி அப்படின்ற அந்த மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கணும்னு.
இது இது வந்து இந்த தனிப்பட்ட நபர்களோட விஷயம் இல்லை. நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, சம்டைம்ஸ் இந்த கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டாங்க, நான் தொடர்பில் இருப்பாங்க. தொடர்பில் இருக்கும்போது இந்த மனத்தடையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. நம்ம கணவனோட தம்பியாச்சே, நம்ம அண்ணியாச்சே, அதெல்லாம் இல்லை. அவங்க ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க மனப்பான்மை என்ன? அவங்க மனப்பான்மையே வேற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு எந்த மனத்தடையும் இல்லை, எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை. அவங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான் இது இல்லையா? அப்படி இருக்கிறவங்கள நம்ம பார்க்க, நீ உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். அப்போ ஒரு ஒருத்தர் மனசு ஒரு ஒரு மாதிரி, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கணும்.